Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சீரியஸ் தொடர்ந்து நம்மளுடைய ரயில்வேக்கான சீரியஸ் போயிட்டு இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம வந்து HISTORY யில் ரெண்டாவது டாபிக் ஆல்ரெடி வந்து நம்ம ஐவிசி ஐவிசிஸ் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஐவிசியுடைய அடுத்த டாபிக் வேத காலம், புத்தம், சமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு டாபிக் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூணுமே ரொம்ப சிம்பிளான டாபிக் தான், ரொம்ப டெப்த்தாக படிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ ஐவிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக படிச்சிருப்போம், ஒரே டாப்பிக்கே டீட்டெயிலாக படிச்சிருப்போம். ஆனால் இங்கே மூணுமே ரொம்ப பேசிக்கான டாபிக்ஸ். அதனால் மூணு டாப்பிக்கும் மெர்ஜ் பண்ணி இருபது கொஸ்டினாக ஒரே வீடியோவில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? லாஸ்ட்டாக வீடியோ முடிச்சுட்டு ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குறேன். அந்த அஞ்சு கொஸ்டின் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் எப்போவுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோலையும் கமெண்ட் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போகலாங்களா? எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஒவ்வொரு கொஸ்டினுடைய பிராக்கெட்ல எந்த எக்ஸாம்ல அந்த கொஸ்டின் கேட்டாங்க வித் டேட்டோட வித் ஷிஃப்ட் நம்பரோட கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆர்ஆர்பி என்டிபிசி எக்ஸாம்ல வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஆர்ஆர்பி பொறுத்த வரைக்கும் எல்லா exam N T P C group two, group D, அப்புறம் ஜேஇ, இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்லையும் ஒரே மாதிரியான கேள்விகள் தான் அமையுது. அதுதான் பார்க்கலாம். சரிங்களா? ரைட். பின்வரும் எந்த இசை எந்த வேதம் இசையுடன் தொடர்புடையது? Which of the following Vedas knowledge related to the music அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மொத்தம் நான்கு வேதங்கள். ஃபர்ஸ்ட் வேத காலம்னா என்ன, அதை நான் ஒரு சின்னதாக ஒரு பிரீஃப் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். சரிங்களா? கவனிச்சுக்கோங்க. இந்தியாவுடைய வரலாறு ஆரம்பிக்கிறது ஐவிசியில் ஆரம்பிக்கும். ஐவிசி எப்போ முடியும் அப்படின்னா வேத காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஜ் ஸ்டார்ட் ஆகுது, வேதிக் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல தான் முடியும், ஓ ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அடுத்தது அப்போ அந்த வேத காலத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க? ஏர்லி வேதிக், லேட்டர் வேதிக் அப்படின்னு சொல்லுவாங்க. முற்கால வேத காலம், பிற்கால வேத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. முற்கால வேத காலத்தோடைய வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும். பிற்கால வேத காலத்தோடைய வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்துல இருந்து அறநூறு வரைக்கும். சரிங்களா? இதுதான் எல்லாமே கிமு, அதாவது பிஃபோர் காமன் எரா, கிமு பிஃபோர் காமன் எரா. சரிங்களா? வேத காலத்துல ஏர்லி லேட்டர். ஓகேங்களா? முன்வேத காலம், பின்வேத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்வேத காலம் சமுதாயம் ரொம்ப நல்ல சமுதாயமா இருக்கும். பின்வேத காலங்கள்ல சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிய ஆரம்பிக்கும். என்ன சார் சீரழியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணம் வர ஆரம்பிக்குது, விதவைகளுக்கு மறுமணம் மறுக்கப்படுகிறது, பெண்களுக்கு சொத்துரிமை மறுக்கப்படுகிறது. ஓகேங்களா? பெண்களுடைய நிலைமை படுமோசமாகுது, ஜாதி அமைப்பு தான் வர்ணாசிர அமைப்பு கொடுமையானதாக மாறுது. இவ்வளோ விஷயங்கள் பின்வேத காலத்துல அடிவாங்குது. ஓகேங்களா? அப்ப இந்த மொத்த வேதத்தை மொத்த வேத காலத்தை நான்கு வேதங்களா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா ரிக், யஜூர், சாம, அதர்வ. ஓகேங்களா? மொத்தம் நான்கு வேதங்கள், ரிக், யஜூர், சாம, அதர்வ. இந்த நாலு வருஷம் பிடிச்சிக்கணும். ஒவ்வொரு வேதங்கள் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேசும். அதே மாதிரிதான் இங்க இசையுடன் தொடர்புடைய வேதம் அப்படின்னு கேட்கிறாங்க, சாம வேதம். ஓகேங்களா? இசையுடன் தொடர்புடைய வேதம் இந்த ஒவ்வொன்றுமே ஒரு சிலது வந்து பூஜைகளை பத்தி பேசக்கூடியது, ஒரு சிலது வந்து இந்த மந்திரங்களை பத்தி பேசக்கூடியது, இசையுடன் பேசக்கூடியது சாம வேதம். ஓகே, அப்ப ரிக், யசூர், சாம, அதர்வ வேதம், இதோடைய சீக்வன்ஸ் ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் இது ரிலேட்டடாகவே வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான்கு வேதங்களில் பழமையானது எது அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படி நான்கு வேதம் இருக்கு மொத்தம்? நான் இப்பதான் சொன்னேன் ரிக், யஜூர், சாம, அதர்வம். அது எது பழமையானது? நான் எது ஃபர்ஸ்ட் சொன்னோ அதுதான் பழமையானது. ஓகேங்களா? அப்ப எது ஃபர்ஸ்ட் சொன்னேன்? ரிக் வேதம் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். ரிக் வேதம் தான் முந்தைய வேத காலத்தை சேர்ந்தது, முன் வேத காலத்தை சேர்ந்தது. அப்போ ரிக் வேதம் தான் மிக பழமையானது. வரிசை அடிப்படையில பாருங்களேன், அதுதானே ஃபர்ஸ்ட் இருக்கு, அதுதான் ரிக் வேதம் தான் மிக பழமையானது, முன் வேத காலத்தை சேர்ந்தது. சரிங்களா? அடுத்து ரிக் வேதத்தில் எத்தனை பாடல்கள் உடையது? இப்போ இதுலேயே கொஸ்டின்லேயே ஒரு ஆன்சர் வந்துட்டு பாருங்களேன். நம்ம சாம வேதம் எது சம்பந்தமானது சொன்ன? சாம வேதம் இசையுடன் தொடர்புடையது. அப்ப ரிக் வேதம் எதோடு தொடர்புடையானது? பாடல்களுடன் தொடர்புடையது. அப்ப ரிக் வேதத்துல மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னா கரெக்டான நம்பர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆயிரத்தி இருபத்தி எட்டு பாடல்கள் உள்ளன. ஓகேங்களா? ரிக் வேதத்துல மொத்தம் ஆயிரத்தி இருபத்தி எட்டு சாங்ஸ், ஓகேங்களா, பாடல்கள் இருக்குது. சாங்ஸ் அப்படின்னா ஹியூமன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மந்த்ராஸ் இதெல்லாம் சொல்லலாம். மொத்தம் நம்பர் கேட்பாங்க ரிக் வேதத்துல ஆயிரத்தி. அப்ப நம்பர்ஸ் கேட்கறாங்க பாருங்க, குரூப் டி எக்ஸாம், குரூப் டிலேயே கேட்டிருக்காங்க இந்த மாதிரி நம்பர்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்பர்ஸ் பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அடுத்து ஆ இது நல்ல ஒரு கொஸ்டின் பாருங்க. ஸ்வதம்பரா என்ற சொல் டேஸுடன் தொடர்புடையது. கீழே நாலு வேதம் கொடுத்திருக்காங்க, நாலு மதம் கொடுத்திருக்காங்க. சீக்கிய மதம், சமண மதம், பௌத்த மதம், யூதர்கள் மதம். ஓகேங்களா? தமிழ்நாடுடன் தொடர்பில்லாத ஒரு மதம்னா, சரி தமிழ்நாடு சொல்ற பாருங்க, இந்தியாவுடன் தொடர்புடைய தொடர்பில்லாத ஒரு மதம்னா யூதர்கள் அப்படின்ற ஒரு மதம் இந்தியாவோட தொடர்பே கிடையாது, இப்பவும் கிடையாது, ஒரு காலத்திலையும் கிடையாது. ஓகேங்களா? யூதர்கள் வந்து இஸ்ரேல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான். அப்போ அது சம்மந்தம் கிடையாது. இப்போ ஆப்ஷன் எலிமினேட்ல இது நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். மீதி இருக்கக்கூடியது சீக்கிய மதம், பௌத்த மதம், சமண மதம், இந்த மூணு மதம் தான். ஓகேங்களா? அதுல சீக்கிய மதம் பார்த்துக்கிட்டீங்கன்னா பழமையான மதத்தை நம்ம பேசியிருக்க மாட்டோம். ஓகேங்களா? சீக்கிய மதம்ங்கிறது வந்து ரொம்ப அது ஓரளவுக்கு பழமையான மதம் தான். ஆனா பழமையான மதங்கள் இந்து மதம், இஸ்லாமிய மதம், அந்த மாதிரி ஒரு பழமையான மதம் சீக்கிய மதம் கிடையாது, அதுடன் சம்மந்தம் கிடையாது. அப்ப கன்ஃபியூஷன் வந்தா நம்ம படிக்கக்கூடிய டாபிக்னு வந்தீங்கன்னா மதம் சம்பந்தமா ரெண்டு மதம் தான் படிப்போம், சமண மதம், பௌத்த மதம் தான் படிப்போம். இதுல ஸ்வதம்பரா என்ன மதம்? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சமண மதம், பௌத்த மதம் ரெண்டு மதமும் சமகாலத்தை சேர்ந்தது. இரண்டு மதத்தில் மிக பழமையானது சமண மதம் தான். சமண மதம் தான் மிக மிக பழமையான மதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, உலகத்துல தோன்றிய மிக பழமையான மதங்கள்ல இந்தியாவில் தோன்றிய சமண மதம் ஒன்று. மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்தங்காரர் இருப்பாங்க. அது இருபத்தி நாலாவது தீர்த்தங்காரர் மகாவீரருடைய காலத்துல தான் சமண மதம் மிகப்பெரிய புகழ் உச்சத்தை அடையும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ பௌத்த மதங்கிறது புத்தர் தொடர்பானது. ஓகேங்களா? இது என்ன சார் சுதம்பரானா என்ன அதை சொல்லுங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு மதமும் காலப்போக்கில் இரண்டு பிரிவுகளாக பிரியும். ஓகேங்களா? அதே மாதிரிதான் காலப்போக்குல சமண மதம் இரண்டு பிரிவுகளாக பிரியுது. என்னவா பிரியுது? திகம்பரர்கள், ஸ்வதேம்பரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரியுது. எப்படி பிரியுதுப்பா? திகம்பரர்கள், ஸ்வதேம்பரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவுகளாக பிரியுது. ஓகேங்களா? திகம்பரர்கள் அப்படின்னா திசையை ஆடையா அணிவார்கள். அப்படின்னா ஆடையை அணிய மாட்டார்கள். உண்மையான சமண மதம் என்ன சொல்லுதோ அதை சொல்லுவோம். ஓகேங்களா? சுதம்பரர்கள்னா உண்மையான சமண மதத்துடைய கருத்துக்களை எடுத்துக்கிட்டு காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்குவாங்க. அதாவது ஆடை அணியாம போனா யார் பார்ப்பாங்க? யாராவது பார்ப்பாங்கன்னா கண்ணு தான் அழிஞ்சு போயிடும், பார்க்க முடியாது. ஓகேவா? அதனால வெள்ளை நிற ஆடையை மட்டும் அணிவார்கள். ஓகேவா? இவர்கள் சாப்பிடவே மாட்டாங்க, சாப்பிடாம இருந்து செத்து போவாங்க. இவங்க நான்வெஜ், உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடிய உணவுகளை மட்டும் சாப்பிட மாட்டாங்க. பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேறுபாடு இருக்கும். ஆனா ரெண்டுமே சமண மதம் தான், இரண்டு பிரிவுகள். ஓகேங்களா? அப்போ சுதயம்பரா தான் கேட்கிறாங்க, என்ன தொடர்பானது? சமண மதம் தொடர்புடையது. இதே மாதிரி பௌத்த மதமும் ரெண்டா பிரியும். கீழே ஒரு கொஸ்டின் இருக்குது. ஓகேங்களா? ஹீனயானா மகாயனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவு வரும். ஓகே, எல்லா மதமுமே, நம்ம ஹிந்து மதமுமே பாருங்களேன், ரெண்டு பிரிவு இருக்கா இல்லையா? ஓகேங்களா? பட்டை போட்டா சைவங்கிறாங்க, நாமம் போட்டா வைணவங்கிறாங்க. ஓகே, முடிஞ்சு போச்சா? கிறிஸ்தவ மதம் ஏகப்பட்ட பிரிவு, பெந்தைய கோசுங்கிறாங்க, செவன்த் டேங்கிறாங்க, ஆர்சின்னு சொல்றாங்க, சிஎஸ்ஐன்னு சொல்றாங்க, எத்தனையோ இன்னும் நிறைய பிரிவு. போன மாசம் கூட ட்ரெயினில் கேரளாவுக்கு போகும்பொழுது ஒரு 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 நபரை வந்து ட்ரெயின்ல என் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை மீட் பண்றேன். அவர் வந்து தெலுங்கானாவில இருந்து கிராஸ் பண்ணி தான் இந்த ட்ரெயின்லேயே தெலுங்கானாவில இருந்து வராரு. அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன ஒர்க் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கிறிஸ்டியன் இதில் வந்து சர்ச்சில் வந்து ஃபாதராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன கிறிஸ்டியானிட்டி அப்படின்னு கேட்கும்போது அவர் ஏதோ ஒரு புதுசாக ஒரு பேர் சொல்றாரு. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. செவன்த் டே கேள்விப்பட்டிருக்கோம், இதெல்லாம் கேள்விப்பட்டு புதுசாக சொல்றப்போ எவ்வளவோ பிரிவுகள். ஓகே, எல்லா மதத்துலையும் பிரிவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் ரெண்டு பிரிவுகள் இருக்குது. ஓகேவா? பாருங்க, எல்லா மதமும் பிரிவு இருக்குது. அப்போ லாஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து சமண மதம். சரிங்களா? சுதம்பரா சமண மதம் தொடர்புடையது. அடுத்து பாருங்க, மகாவீரரின் உண்மையான பெயர். நம்ம எந்த ஒரு விஷயத்தோ, எந்த ஒரு மன்னர், எந்த ஒரு நபருடைய பர்சனல் டீட்டெயில் அதிகமாக படிக்க மாட்டோம் HISTORY யில. ஆனால் எக்ஸப்ட் டூ மெம்பர்ஸ், ஒன்று மகாவீரர், இன்னொன்று புத்தர். இவங்க ரெண்டு பேருடைய பர்சனல் டீட்டெயில், அம்மா பேரு, அப்பா பேரு, மனைவி பெயர், பசங்க இருந்தா பசங்க பெயர், என்ன வம்சத்தை சேர்ந்தவர், எந்த ஊர்ல பிறந்தாரு, எந்த ஊர்ல இறந்தாரு, எல்லாத்தையும் டீட்டெயிலாக படிக்கணும். அது மட்டும்தான். இதே பாருங்க, என்டிபிஎஸ்சில கேட்டிருக்காங்க மகாவீரருடைய ஒரிஜினல் நேம், ரியல் நேம், உண்மையான பெயர். ஓகே, இப்போ மகாவீரர் என்ன சொல்லுவாங்கன்னா வர்த்தமான மகாவீரா அப்படிதான் சொல்லுவாங்க. நிறைய இடத்துல சொல்லும்போது கூட என்ன சொல்லுவாங்க, வர்த்தமான மகாவீரர் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ வர்த்தமான மகாவீரர்னா இவருடைய இயற்பெயர் என்னது? வர்த்தமானர். ஓகேங்களா? சித்தார்த்தா இருக்கு பாருங்க, இது வந்து புத்தருடைய இயற்பெயர்.
பின்வருவனவற்றில் கிமு ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மகாவீரர் பிறந்த இடம் எது? கிமு ஆறாம் நூற்றாண்டுல, ஓகேங்களா, கிமு ஆறாம் நூற்றாண்டுல மகாவீரர் பிறந்த இடம் கேட்கிறாங்க. வைசாலியில பிறந்திருப்பார் மகாவீரர். சொன்னத ஒவ்வொருத்தரும் எங்க பிறந்தாங்கன்னு கேட்பாங்க. அதனால மகாவீரர் பிறந்த பின்னாடி வந்து புத்தர் பிறந்த இடம் கூட வரும். ஓகேங்களா, வைசாலியில பிறந்தவர் தான் மகாவீரர், வைசாலி. ஓகே, அடுத்து இருபத்தி நான்காவது சமண தீர்த்தங்காரர் யார்? டுவெண்ட்டி ஃபோர்த் சொன்னா இல்லையா? மொத்தம் தீர்த்தங்காரர்கள் அப்படின்னா அந்த மதத்துடைய தலைவர்கள். மொத்தம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வர்ற மாதிரி மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்தங்காரர்கள். அது இருபத்தி நாலாவது தீர்த்தங்காரர். மொத்தம் நீங்க மூணு விஷயம் படிக்கணும். முதல் தீர்த்தங்காரர் யாரு, இருபத்தி மூணாவது யாரு, இருபத்தி நாலாவது யாருன்னு படிக்கணும். முதல் தீர்த்தங்காரர் யாரு அப்படின்னா ரிஷப தேவர், ரிஷப தேவர், ரிஷபர் அப்படின்னு சொல்லி. இருபத்தி மூணாவது தீர்த்தங்காரர் பார்சுவநாதர், பார்சுவநாதர். இருபத்தி நாலாவது தீர்த்தங்காரர் தான் கேட்கிறாங்க. இருபத்தி நாலாவது தீர்த்தங்காரர் தான் சமண மதத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் மகாவீரர். இருபத்தி நாலு தீர்த்தங்காரருடைய உருவங்கள் நிறைய இடத்துக்கு போனீங்கன்னா சிலைகளாக வடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலே நிறைய கோவிலுக்கு போனீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா, ரைட். அடுத்து மகாவீர தீர்த்தங்காரர்கள் டேஸ் கடைசி தீர்த்தங்காரர் அப்படின்னாப்பா, அதாவது ஏன் இந்த மாதிரி கொஸ்டின் வச்சிருக்கோம் பாருங்க, ரெண்டு ஒரே கொஸ்டின் தான் பாருங்க, ரெண்டையுமே ஒரே கொஸ்டின் தான், ஒரே மீனிங் தான், அந்த கொஸ்டின்லயே ஆன்சர் இருக்கு. ரெண்டுமே ஆர்ஆர்பில கேட்டிருக்காங்க, இது என்டிபிசில கேட்டிருக்காங்க, இது குரூப் டிகிரி கேட்டிருக்காங்க. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிக்கிறதோடைய நன்மை என்னங்கிறது இது நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு கொஸ்டினை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். அதுதான் மகாவீர தீர்த்தங்காரர் கடைசி டேஸ் தீர்த்தங்காரர். மொத்தம் எத்தனை தீர்த்தங்காரர் தெரிஞ்சா கடைசி தெரிஞ்சிட்டு போது இருபத்தி நாலு. ஒரு மா நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு தீர்த்தங்காரர் அப்படின்ற விஷயம் ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? திரிரத்னா என்ற கருத்து டேஷ் தான் தொடர்புடையது. இப்படிதான் சிம்பிளான கேள்விதான். ஓகேங்களா? ஒரு விஷயம் அது எதோட தொடர்புடையது, எந்த மதத்தோட தொடர்புடையது, இப்படிதான் கேட்பாங்க. சரிங்களா? அப்ப த்ரீ ரத்னானா என்ன அப்படின்னா மகாவீரரா இருக்கட்டும் புத்தரா இருக்கட்டும் போதனைகள், அதிகமான போதனைகளை வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி போதனைகளை பண்ணும்போது திரிரத்னா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா நல்ல அறிவு, நல்ல நம்பிக்கை, நல் செயல். ஓகே, வரிசை சொல்ல போனா ஃபர்ஸ்ட் நல் நல்ல நம்பிக்கை, அடுத்து நற்செயல், அடுத்து நல்ல அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு விஷயம். த்ரீ அப்படின்னா மூணு, த்ரீ ரத்தினா. இந்த மூன்று விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க நல்ல வாழ்வை அடையலாம், நல்வழியை அடையலாம் சொல்லிட்டு த்ரீ ரத்னா என்ற கருத்து சமண மதத்துடன் தொடர்புடையது. ஓகேங்களா? பௌத்த மதத்துடன் தொடர்புடையது அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா உண்மையை உணர்த்தும் நான்கு உண்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து என் வழி பாதை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஓகேங்களா? வாழ்க்கையை அடைவதற்கான என் வழி பாதை அப்படின்னு சொல்லிட்டு எட்டு விஷயம் இருக்கும். ஓகேங்களா? அது பௌத்தத்தை பத்தி, திரிரத்தினா சமண மதத்தை பற்றி பேசுகிறது. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்து கௌதம புத்தர் பின்வரும் எந்த இடத்தில் சுய ஞானம் பெற்றார் அப்படிங்கிறாங்க. என்ன சார் சுய ஞானம்? தூய தமிழை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இங்கிலீஷ்ல place did Gautam Buddha attain செல்ஃப் என்லைட்மெண்ட் அப்படின்னா அவர் வந்து ஞானம் பெற்றார், அவ்வளவுதான். புத்தர் ஞானம் பெற்றார். நீங்க தான் எங்கேயும் ஞானம் பெற்றிருப்பீங்க, ஏதாவது இடத்துக்கு போகும்போது ஞானம் பெற்றிருப்பீங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் யாருக்கிட்டையாவது அட்வைஸ் கேட்கும்போது ஞானம் பெறுவாங்க. இங்க இவரு இவரோட கதையே பெரிய கதை. புத்தர் வந்து கோட்டையை விட்டு வெளியே வந்திருக்க மாட்டாரு. கோட்டையை விட்டு திடீர்னு ஒரு வயசுல, ஒரு முப்பது வயசு கிட்ட வெளியே வரும் பொழுது நான்கு விஷயங்களை பார்க்கிறார். நான்கு விஷயமும் கஷ்டப்படுத்துற விஷயம். இறந்து போன ஒரு சவ ஊர்வலம், படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய ஒரு வயதான ஒரு கிழவர், ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதான் நோய்வாய்ப்பட்ட கிழவர், அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சமுதாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீய செயல், இந்த மாதிரி ஒரு நாலு விஷயத்த பார்க்குறாரு. இந்த நாலு விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் யோசிக்கிறாரு, ஏன் மக்கள் பிறந்த பிறக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அப்புறம் இற இறந்து போறாங்க, இதுல காரணம் என்ன அப்படியே யோசிக்கிட்டே போறாரு. திடீர்னு ஒரு அரச மரம், ஓகே, ஆலமரம் கிடையாது, அரச மரம், அரச மரத்துக்கு அடியில உட்கார்றாரு. உட்கார்ந்து யோசிக்கிட்டே இருக்கிறாரு. நாட்கள் போய்கிட்டே இருக்குது, யோசிக்கிட்டே இருக்காரு, நாட்கள் போய்கொண்டே இருக்கிறது, இப்படியே நாட்கள் போகுது. கடைசி திடீர்னு ஒரு நாள் முழிச்சு பார்க்கிறாரு. அன்னைக்கு எத்தனாவது நாள்னா நாற்பத்தி ஒன்பதாவது நாள். யோசிச்சு பாருங்க, நாற்பத்தி ஒன்பது நாள் அவர் அந்த இதை விஷயத்தையே யோசிக்கிட்டே இருக்கிறாரு. நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அந்த மரத்துக்கு அடியில் இருந்த நாற்பத்தி ஒன்பது நாள் என்லைட்மெண்ட், அதாவது சுய ஞானம் பெறுகிறார். அதனால தான் நீங்க புத்தருடைய சிலையெல்லாம் பார்க்கும்போது, புகைப்படம் பார்க்கும்போது புத்தருடைய தலையில நத்தை உட்கார்ந்துருக்க மாதிரியான டிசைன் எல்லாம் இருக்கும். ஓகே, அது வந்து அவருடைய ஹேர் ஸ்டைல் நினைச்சிடக்கூடாது. ஓகேவா, நத்தை தான் ஏறி உட்கார்ந்துருக்கும். நாற்பத்தொன்பது நாள் சும்மா ஒரே இடத்துல ஜட மாதிரி உட்கார்ந்துருந்தா நத்தை பாம்பு எல்லாம் ஏறதான் செய்யும். நத்தை ஏறி இருக்குன்னா அவர் வந்து ரொம்ப புனிதமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்றாங்க. ஓகேங்களா, அப்ப எந்த இடத்துல சார் இவர் உட்கார்ந்து போதி மரம் அந்த மரத்துல வந்து அந்த அரச மரத்துல விட்டாருன்னா அந்த மரத்தை தான் என்ன சொல்லுவோம்னா புத்த கயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதுதான் பௌத்த கயா அப்படின்னு சொல்லுவாங்க. அரச மரத்துல பீகார்ல இருக்கு இந்த இடம். சரிங்களா, அடுத்து மூன்றாவது பௌத்த மாநாடு யாரால் நடைபெற்றது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா, மொத்தம் நான்கு பௌத்த மாநாடு நடைபெற்றிருக்கும். ஓகே, எத்தனை பௌத்த மாநாடு? நான்கு பௌத்த மாநாடு. ராஜகிரிஹா, வைசாலி, பாடலிபுத்ரா, அப்புறம் வந்து காஷ்மீர். இது நாலு ஊர்ல நடைபெறும். ஓகேங்களா, இந்த நாலு ஊர்ல நாலு பேர் நடத்தியிருப்பாங்க. கனிஷ்கர் நான்காவது பௌத்த மாநாட்டை நடத்தியிருப்பாரு. அசோகர் மூன்றாவது பௌத்த மாநாட்டை நடத்தியிருப்பார். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. காலசோகா இரண்டாவது பௌத்த மாநாடு. அதுதான். அப்போ இங்க நமக்கு என்ன கேட்கிறாங்க, மூன்றாவது பௌத்த மாநாடு யாரால் நடத்தப்பட்டது அப்படின்னா அசோகரால் நடத்தப்பட்டது. ஈஸியான கொஸ்டின் தான். ஓகே, ஏன்னா அசோகர் வந்து பௌத்த மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நபர். நான் சொன்ன பாருங்க, ரெண்டாவதா மூணாவது கொஸ்டின் நம்ம பேசின விஷயம் இங்க கொஸ்டினா வந்திருக்கு. ஓகேங்களா, என்டிபிசியில் கேட்டிருக்காங்களா? ஆமா, எஸ், என்டிபிசியில கேட்டிருக்காங்க.
ஹீனயானா மகாயனா எந்த மதத்தின் பிரிவுகள் அப்படின்னு கேட்கிறாங்க. நான் சொன்ன எப்பவுமே எல்லா மதமும் பிரிவுகளுக்குட்படும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்ம படிக்கிறது ரெண்டு மதம் தான், சமண மதம், இன்னொரு இந்து சரி பௌத்த மதம். அதாவது இந்து மதம் சைக்கிய மதம் வந்து அடிச்சிருங்க, ரெண்டு தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கணும். சமண மதம் என்றால் திகம்பரா சொதம்பரா, திகம்பரா திசைய ஆடை அணிவார்கள், சொதம்பரா வெள்ளை நிற ஆடை அணிவார்கள். பௌத்த மதத்துல மகாயனா ஹீனயனா அப்படின்னா இங்க வந்து இவருக்கு பிறப்பிலே ஆடையை தான் அணிவதான் செய்வாங்க. இவருடைய கொள்கையே வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சாப்பிடலாம், அவங்க சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. புலால் மட்டும் உண்ணக்கூடாது, நான்வெஜ் மட்டும் சாப்பிடக்கூடாது. இங்க ஹினயனா மகாயனா பௌத்தர் என்ன பண்ணியிருப்பாருன்னா சிலை வழிபாடு கூடாது அப்படின்னு சொல்லுவார், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா? ஆனா ஹினயனா அது உண்மையான கருத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா மகாயனா அந்த கருத்தை மாத்திக்குவாங்க. ஓகேங்களா? புத்தர் சிலை வழிபடக்கூடாதுன்னு சொன்னாரு. மகாயனா பீப்புள் வந்து புத்தரையே சிலையா வச்சு கும்பிடுவாங்க. நிறைய படத்துல பார்த்துருப்போம். நம்ம விக்ரம் நடிச்சிருப்பார் ஒரு படம். ஓகே, என்ன படம் அப்படின்னா ராவணன் அப்படின்னு படம் நடிச்சிருப்பார்ல, அதுல வந்து சிலைகள். அவர் வந்து இன்னொரு படம் கன்னத்தில் முத்தமிட்டாய் படம், பழைய படம். ஓகேங்களா? ஒரு மாதவன் நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல கூட இலங்கையில புத்தருடைய சிலைகளை வைத்தெல்லாம் வச்சிருப்பாங்க. பெரிய சிலை, புத்தர் வந்து பெருமாள் மாதிரி படுத்துதான் இருப்பாரு. ஆஹ் அந்த மாதிரிதான் இருக்கும். புத்தருக்கும் சிலை வச்சு கும்பிட ஆரம்பிச்சாங்க. அதுதான் மகாயனா. மகாயனா ஹினயனா புலால் உண்ண மாட்டாங்க. மகாயனா புலால் எல்லாத்தையும் உண்ணுவாங்க. சீனாவெல்லாம் போனீங்கன்னா என்ன சாப்பிட்றாங்க? பாம்பு கறி சாப்பிட்றாங்க, நாய்க்கறி சாப்பிட்றாங்க, எல்லா கறியும் சாப்பிட்றாங்க. யார் தான்? பௌத்தர்கள் தான் அவங்க எல்லாரும். சரியா? காலப்போக்கில் மாறிவிட்டது. எனிவே இந்த மாதிரி ரெண்டு பிரிவா எப்போ பிரிஞ்சது அப்படின்னா நான்காவது பௌத்த மாநாட்டில் தான் இந்த ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் இட்டம் பாருங்க. வினய பீடகம் சுத்த பீடகம் யாருடைய போதனையை குறிக்கிறது? ஓகே, இந்த பீடகா பீடகா அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே ரெண்டு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பீடகா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகா கதைகள். இந்த ரெண்டு வார்த்தை வந்தாலே யாரை குறிக்கக்கூடியது அப்படின்னா பௌத்த மதத்தை குறிக்கக்கூடியது. கௌதம புத்தர் அவரை குறிக்கக்கூடியது. ஓகே, மொத்தம் மூன்று பீடகம் இருக்கும். அதுதான் த்ரீ பீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்த பீடகா, வினய பீடகா, அபிதம்ம பீடகா. ஓகேங்களா? இந்த மூன்று பீடக நூல்களையும் யாரை பத்தி சொல்லுதுன்னா கௌதம புத்தரை பத்தி சொல்லுது, அவருடைய போதனைகளை பத்தி சொல்லும். ஜாதகா கதைகளையும் புத்தருடைய போதனைகளை தான் சொல்லும். சரிங்களா? அடுத்து ஆ கௌதம புத்தர் எங்கு பிறந்தார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? எங்கு பிறந்தார் அப்படின்னா லூம்பினி தோட்டம், நேபாளில் இருக்கக்கூடிய லூம்பினி தோட்டத்துல தான் கௌதம புத்தர் பிறந்திருப்பார். ஓகேங்களா? பிறப்பு இறப்பு படிக்கணும்னு சொன்னோம்னா வந்திருக்கு. துறவிகளுக்கான விதிகளை உள்ளடக்கிய பௌத்த நூலின் பெயரை குறிப்பிடவும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், திரி பீடகம், சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வினய பீடகத்துல தான் என்ன சொல்லுது, துறவிகளுக்கான விதிகள், ரூல்ஸ் ஆஃப், ஆமா, கம்ப்ரைசஸ் ரூல்ஸ் ஆஃப் மாங்ஸ். மாங்ஸ்னா துறவி. ஒரு பௌத்த மத துறவி எப்படி வாழணும், ஓகேங்களா, என்னதான் சாப்பிடணும், என்னதான் சாப்பிடக்கூடாது, என்ன ஆடை அணியணும், அவருடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கணும், ஓகேங்களா, எங்க தங்கணும், என்ன மாதிரியான போதனைகளை தெரிவிக்கணும், எல்லாத்தையும் பத்தி பேசும். அதுதான் என்ன சொல்றாங்கன்னா வினய பீடகம், துறவிகளுக்கான விதிகளை பத்தி பேசுது. ஓகேங்களா? அடுத்து கௌதம புத்தர் தனது முதல் போதனையை எங்கு வழங்கினார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, நான் சொன்னேன் புத்தர் வந்து அப்படியே நடந்து புத்த கயா பகுதியில் போதனைகளை மேற்கொண்டு விட்டு நாற்பத்தி ஒன்பதாவது நாள்ல போதனை முக்தி அடைந்து விட்டார் சொல்லியிருந்தேன். முக்தி அடைந்து விட்டு ஒரு ஊர்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மான் பூங்கா இருக்கும் அந்த ஊர்ல, சாராநாத் மான் பூங்கா சொல்லுவாங்க. அங்க போயிட்டு தான் அவருடைய முதல் போதனையை மக்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு பேர் தான் வந்திருப்பாங்க. அப்புறம் அவருடைய போதனையை தெரிஞ்சு நிறைய மக்கள் கூடிடுவாங்க. அந்த கூட்டத்தை தான் அந்த போதனையை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த முதல் போதனை தான் என்ன சொல்லுவாங்கன்னா தர்ம சக்கர பரிவர்த்தனா அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் போதனையுடைய பெயர் என்ன? தர்ம சக்கர பரிவர்த்தனா. சரிங்களா? அடுத்து புத்தகயா எந்த இந்திய மாநிலத்தில் அமைந்துள்ளது? எளிமையான கேள்வி. ஓகேங்களா? புத்தகயா நான் சொன்னோம்னா புத்தகயாங்கிறது புத்தர் போ போதி அந்த முக்தி அடைந்த ஒரு இடம். அது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா பீகார் மாநிலத்தில் அமைந்துள்ளது. நான் அப்பவே சொல்லிட்டேன். சரிங்களா? அரச மரம் பீகார் மாநிலத்தில் அமைந்துள்ளது. கௌதம புத்தரின் தாயார் பெயர் நான் சொன்னேன், தாய், மனைவி பெயர். ஓகேங்களா? அவரை வந்து பார்த்தீங்கன்னா மகன் பெயர், புத்தருக்கு மகன் கூட இருக்குது. ஓகேங்களா? எல்லாருடைய பெயர் படிக்கணும். கௌதம புத்தருடைய தாயார் பெயர் பார்த்துக்கிட்டீங்கன்னா மாயாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க, மாயா. சரிங்களா? அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், சமண மற்றும் பௌத்தத்தின் எழுச்சி இந்தியாவில் எந்த கிமு நூற்றாண்டில் உருவானது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? எந்த கிமு நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறா ஆறாவது கிமு நூற்றாண்டு. ஓகேங்களா? ஆக்சுவலா உலக அளவிலேயே உலக அளவிலேயே அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஆறாம் நூற்றாண்டு பிசிஇ, அதான் கிமு கிமு ஆறாம் நூற்றாண்டுங்கிறது உலக அளவிலேயே ஒரு என்லைட்மெண்ட் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு வெளிச்சம் பெற்ற ஒரு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த ஆறாம் நூற்றாண்டுல சமணம் மற்றும் பௌத்தத்தோட எழுச்சி பெற்றதுதான் இந்தியாவில். அது வந்து ஆறாம் நூற்றாண்டு தான். சரிங்களா? அடுத்து ஜாதக கதைகளில் டேஸின் பிறப்பு மற்றும் வாழ்க்கை பற்றிய விளக்கம் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, முடிஞ்சு போச்சு, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேங்களா? மொத்தம் மூணு பீடக நூல்கள் இருக்கு. அதுல வினய பீடக துறவிகளுடைய ரூல்ஸை பத்தி பேசுறாங்க. ஜாதகா கதையில தான் புத்தருடைய வாழ்க்கையுடைய கதை மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? கதை மாதிரி ஃபுல்லா அதுல வந்து போதனைகளாக இருக்கும், வரி வரியா இருக்கும். அதெல்லாம் வாசிச்சா அவனுக்கு போதனை சொல்ற மாதிரி இருக்கும். இதுக்கு அப்படி கிடையாது, இது இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்டோரிஸ் மாதிரி இருக்கும். நீ நிறைய சின்ன பசங்களுக்கு காமிக்ஸ் புக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கல்ல, பொம்மை படம் போட்டு. ஓகே, அப்போ காமிக்ஸ் ஸ்டோரிஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த புத்தரை பேஸ் பண்ணி இருக்கும். தமிழ்நாடு சிலபஸில் படிச்சிருந்தீங்கன்னா தமிழ்நாடு புக்கில் கூட ஒரு ஸ்டோரி இருக்குது, ஜாதகா கதை ஒன்று கூட இருக்குது. ஓகேங்களா? புத்தரை பற்றி ஒரு கதைகள், அது நிறைய விஷயம், அவர் எப்படி நேர்மையாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு, மக்களுக்கு தீங்கை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதாவது சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ரைட்டா முடிஞ்சது. இறுதியாக ஒரு ஐந்து கேள்வி கேட்டு நம்மளுடைய எபிசோட முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? என்ன கேள்வி அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? முதல் கேள்வி, சமண மதத்துடைய பிரிவுகள் என்னதான்? கமெண்ட் பண்ணுங்க. நான்காவது பௌத்த மாநாட்டை யார் நடத்தினார்? அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி பார்த்துக்கிட்டீங்கன்னா, வேத காலத்தில், ஓகே, வேத காலத்துல பின் வேத காலத்தோடைய வருடம் என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல எக்ஸ்பிளைன் பண்ண. பின் வேத காலத்தில் லேட்டர் வேதிக் பீரியடுடைய வருடங்கள் என்ன, எந்த வருஷம் எந்த வருஷம். அடுத்து ரிக்வேத காலம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? ரிக்வேத காலம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கேள்வி, புத்தருடைய முதல் போதனை எங்கு நடைபெற்றது, அந்த போதனைக்கு என்ன பெயர் சொல்லி அழைக்கிறோம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஐந்து கேள்வி கமெண்ட் பண்ணுங்க. கேள்வி கமெண்ட் பண்றதை வைத்து நீங்கள் எந்த அளவுக்கு இதை அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது ஞாபகம் வரும். நினைவு கூறும்போது படிச்சதை தான் அப்பப்போ நினைவு வரும். ஓகேங்களா? எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு எபிசோட்ல அடுத்த HISTORY வகுப்பில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.